வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக சீரியல் கில்லர்ஸோட அப்பாவை இப்ப நேபாள அரசு விடுதலை பண்ணியிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த உலகத்துல எவ்வளவு சீரியல் கில்லர்ஸ் இருக்கட்டும், ஆனா எல்லாருக்கும் அப்பன்னு பாத்தீங்கன்னா இவர் தான் சார்ல்ஸ் சோப்ராஜ். எழுபத்தி எட்டு வயசாகுது அவருக்கு. ஏன்பா தாத்தா வேணப்பா இவ்வளவு தூரம் பில்டப் கொடுத்து பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரை பத்தி நான் சொல்ல சொல்ல எல்லா விஷயமும் நீங்க கேட்கறப்ப இவ்வளோ மோசமான ஆளாப்பா பாக்குறது இவ்வளோ சைலண்டா பொலைட்டா பால்வடிகிற முகமா இருக்காருன்னு உங்களுக்கே ஒரு விஷயம் புரியும். அப்பேற்பட்ட ஆளுங்க இவர். Most infamous serial killers of the twentieth century, இருபதாம் நூற்றாண்டின் மிக கொடூரமான சீரியல் கில்லர்ஸ் பட்டியலில் பிரதானமா இவர் தான். இவர் எதனா ஒரு டிவி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னாலோ, இல்லைன்னா ஒரு பத்திரிகைக்கு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னாலோ அதுக்கான கட்டணம் ஆறாயிரம் டாலர்ஸ். இதை அந்த ஜேர்னலிஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவர் இன்டர்வியூவே கொடுப்பாரு. அண்ட் இவரோட வாழ்க்கையை படமா எடுக்கிறதுக்காக ஒரு கம்பெனி உங்களை அப்ரோச் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட அந்த உரிமத்தை கொடுக்கலாமா வேணாமான்றதை முடிவு பண்றதே பேரம் பேசிதான். லிட்டரலா பதினஞ்சு மில்லியன் டாலர்ஸை இவர் கையில கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவரோட வாழ்க்கையை படமா எடுக்கிறதுக்கு இவரே ஒத்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி தன்னோட வாழ்க்கை சார்ந்த எல்லா கதைகளும் கூட காசா மாத்துறவர் தான் இவர் சார்ல்ஸ் சோப்ராஜ். நெட்ஃபிளிக்ஸ்ல கூட த சர்பண்ட் அப்படின்ற சீரீஸ் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. வேற யாரும் கிடையாது, சார்ல்ஸ் சோப்ராஜோட லைஃபை பேஸ் பண்ணதான் அந்த சீரீஸ். பார்க்க அப்பாவி முகமா இருக்கே, இவர் அப்பா கொலை பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. நைன்டீன் செவன்டி டூல ஆரம்பிச்சு நைன்டீன் எயிட்டி டூ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டதே பன்னிரெண்டு கொலைகள் இவர் தான் பண்ணாருன்னு சொல்லிட்டு. பாசிபிளி அதாவது கோர்ட்ல நிரூபிக்கப்படாத கொலைகள்னு எடுத்துக்கிட்டா முப்பது. தெரியுதா அந்த பால்வடிகிற முகம் எவ்வளவு வேலையை பார்த்துருக்குன்னு? India, Thailand, Nepal, Malaysia, France, Afghanistan, Turkey, கிரீஸ்னு இவ்வளோ நாடுகள்ல கொலை பண்ணியிருக்காரு. நீங்க ஒவ்வொரு நாடுகளுக்கும் சுற்றி பார்க்க போவீங்க, ஆனா இந்த பைபிள்ல எப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கு பாருங்க. இவரோட மொதல் கொலை பார்த்தீங்கன்னா, இவரை ஒருத்தர் பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. நீ பண்ற கிரைம் எல்லாத்தையுமே நான் வெளியே சொல்லிடுவேன், ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணியிருக்காப்ல. அவரை போட்டு தள்ளி தான் மொதல் கொலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கொலைகளை அரங்கேற்ற ஆரம்பிச்சிருந்தாரு. இவர் இந்த ட்ரக் இருக்கு பாத்தீங்களா, இந்த விஷயத்துக்கு இவர் அடிக்ட் ஆக மாட்டார் பெருசா, ஆனா மத்தவங்களை அடிக்ட் ஆக்கிட்டு கொலை பண்ணிடுவாரு. ட்ரக் அதிகமா ஏத்திட்டு அதுக்கப்புறம் அவங்களோட கழுத்தை நெரிச்சு அடிச்சு சாகடிக்கிறது, எரிச்சு சாகடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்த முகம்தான் இது. தாய்லாந்துல இந்த பட்டாயா இருக்கு பாருங்க, உலக புகழ்பெற்ற இந்த ஃபன் பண்ணணும் அப்படின்றதுக்காக பல பேரை போற ஒரு இடம். அந்த பட்டாயால ஸ்விம் சூட்ஸ் போட்டிருந்த ஆறு பெண்களை கொலை பண்ணியிருந்தாரு. ஆறு பேருக்கும் ட்ரக்கை நல்லா ஏத்தி விட்டு அதுக்கப்புறம் கொலை பண்ணியிருந்தாரு. இந்த கொலை சம்பவத்துக்கு அப்புறம் பிக்கினி கில்லர்னு சோப்ராஜுக்கு ஒரு பட்ட பேரே வந்துச்சு. பாலிவுட்ல வெளியான பல படங்களா இருக்கட்டும், ஹாலிவுட்ல வந்த ஒரு சில டான் கேரக்டர்ஸா இருக்கட்டும், அவ்வளவு ஏன் தமிழ் படங்கள்ல கூட எடுத்துக்கோங்களேன், இந்த சோப்ராஜ் கேரக்டர் இருக்குல்ல, இதை ரிசம்பிள் பண்ணி பல கேரக்டர்ஸா வடிவமைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு பல படைப்பாளிகளோட கவனத்தை ஒரு சேர திரும்பி பார்க்க வச்சவர் தான் இந்த சோப்ராஜ். தமிழ் படங்கள்ல கூட ஒரு சில வில்லன் கேரக்டர்ஸ்க்கு சோப்ராஜ்னு பேரை வச்சிருப்பாங்க. என் நினைவு சரியா இருக்கும் பட்சத்துல ஒரு அர்ஜுன் படத்துல கூட ஒரு வில்லனுக்கு இந்த பேரை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்பேற்பட்ட ஒரு நபரை தான் இப்ப விடுதலை பண்ணியிருக்காங்க. ஏன், எதுக்கு விடுதலை பண்ணாங்க? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டென்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. தொடர்ந்து சோப்ராஜை பத்தின ஃபுல் ஹிஸ்டரியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்தை ரிவியல் பண்றேன். வியட்நாம்ல இரண்டாம் உலகப் போர் முடிவை நெருங்கிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் சோப்ராஜ் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது வருஷம் ஏப்ரல் ஆறாம் தேதி. இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன், அம்மா வியட்நாம் நாட்டை சேர்ந்தவங்க. இந்த அப்பாவும் அம்மாவும் திருமணமே பண்ணிக்கலைங்க. அவங்க மேரேஜ் பண்ணாம தான் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பிறந்தவர் தான் சோப்ராஜ். அப்பாவோட அரவணைப்பு அப்படின்றது இந்த குழந்தைக்கு கிடைக்காம இருந்திருக்கு, ஆரம்பத்துல இருந்து கிடைக்காம இருந்திருக்கு. இதனால அடிக்கடி டைரி எழுதுறப்ப சோப்ராஜ் ஒரு விஷயத்தை திரும்ப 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 பதிவு பண்ணிட்டே இருந்திருக்காரு. அப்பாவோட கடமையை நீ செய்ய தவறுனதோட விளைவு என்னன்றத கண்டிப்பா நான் ஃபியூச்சர்ல உனக்கு காட்டுவேன், உன்னை கவலைப்பட வைப்பேன்னு டைரியில எழுதியிருக்காரு. இந்த டைரி அதுக்கப்புறம் பறிமுதல் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பார்க்கும்போது தான் சோப்ராஜ் இவ்வளவு மோசமா மாறினதுக்கு அவரோட அப்பா தான் பிரதான காரணம்னு ஒரு முடிவுக்கே வந்தாங்க. பிரெஞ்சு ஆர்மியில லெப்டினண்டா இருந்த ஒருத்தரை சோப்ராஜோட அம்மா திருமணம் பண்ணிக்கிறாங்க. அது வரைக்கும் ஒன்னா இருந்தாங்க பாத்தீங்கன்னா, சோப்ராஜோட ஒரிஜினல் அப்பா இருக்காரு, அவரை விட்டுட்டு இவங்க அப்படியே சோப்ராஜ் அழைச்சிக்கிட்டு பிரான்ஸுக்கு போயிடுறாங்க. பிரான்ஸ்ல செட்டில் ஆயிட்டாங்க. குடியுரிமையும் சோப்ராஜுக்கு கிடைச்சிருச்சு. இவர் ஒரு பிரெஞ்சு சிட்டிசனுங்க. நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல என்ன ஆகுதுன்னா, மொத முறையா சோப்ராஜ் ஜெயிலுக்கு போறாப்ல தன்னோட பத்தொன்பதாவது வயசுல. அப்போ ஒரு திருட்டுல சின்னதா ஈடுபட்டு அதுக்கப்புறமா பிடிச்சி ஜெயில போட்டிருந்தாங்க. ஆனா போன பைபிள்ல உள்ள என்ன பண்ணிருக்கு, இந்த ஜெயில இருக்க ஆபீசர்ஸ் எல்லாரையுமே கைக்குள்ள போட்டுக்கிட்டான். அவங்களுக்கு தேவையான பணம் எதனா கொடுக்கறது அது இதுன்னு சொல்லியே பயங்கரமா பேசி பேசியே எல்லாரும் தன் பக்கம் ஈர்த்துட்டான். இவன் இருந்த செல்லுக்குள்ள புக்ஸ் நிறைய வேணும்னு சொல்லி கேட்டிருக்கான். எல்லா புக்ஸும் வந்து இறங்கியிருக்கு. உணவு நல்லா சாப்பிடணும்னு சொல்லிட்டு என்னென்ன உணவுல இவன் ஆர்டர் பண்றானோ எல்லாத்தையும் அந்த அதிகாரியில வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயமும் உள்ள பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனதும் இந்த பாதாள உலகம் இருக்கு பாருங்க, டான் எல்லாருமே சங்கமிச்சிருப்பாங்களே, அந்த ஒரு குழுவுல இவனை இணையிறான். Nineteen seventy three to nineteen seventy five இந்த இடைப்பட்ட காலத்துல இவரோட ஹாஃப் பிரதர் ஒருத்தர் இருக்காரு, ஆண்ட்ரேன்னு சொல்லிட்டு. இவரும் சோப்ராஜும் சேர்ந்துக்கிட்டு பல அட்டூழியங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, திருட்டு பாஸ்போர்ட் இருக்குல்ல, இதை வச்சுக்கிட்டு Eastern Europe and Middle East இங்க இருக்க நாடுகள் ஃபுல்லா சுத்துறாங்க. சுத்திட்டு அங்க ஃபுல்லா திருட்டு கொலைன்னு பல சம்பவங்களை அரங்கேத்திட்டு அங்கிருந்து இன்னொரு நாடு தப்பிச்சு போயிடுவாங்க. டர்க்கி, கிரீஸ் இந்த ரெண்டு நாடுகள்ல பல குற்றங்களை இவங்க புரிஞ்சிருக்காங்க. டர்க்கி போலீஸ் கிட்ட ஆண்ட்ரே ஒரு தடவை மாட்டிக்கிட்டாரு. ஆனா சோப்ராஜ் அங்க எஸ்கேப். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷங்கள் வரைக்கும் ஆண்ட்ரேவை சிறைக்குள்ள வச்சு பொல பொலன்னு பொழந்தாங்க. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல ஒரே ஷாட்ல ஏழு பேரை கொன்னதும் இதே சோப்ராஜ் தான். என்ன இருக்குன்னா, சுற்றுலா பயணிகளா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களாம் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட தன்னை ஒரு கைடு மாதிரி சோப்ராஜ் காமிச்சுக்கிட்டாப்ல. காமிச்சுக்கிட்டு அவங்களுக்கு பயங்கரமா ட்ரக்கை ஏத்தி விட்டுட்டு அவங்க கிட்ட இருக்க பணம் பொருள் எல்லாத்தையும் அடிச்சுட்டு சோப்ராஜ் எஸ்கேப் ஆகிற நேரத்துல ஒரு சிலர் கொஞ்சம் அப்படி உரண்டை இழுக்கவே ஏழு பேரையும் சேர்த்து போட்டு தள்ளவர் தான் Sobhraj. Teresa, Vitali, Henk, Kaki, Charmaine, Laurent and Connie Bronzich, இத்தனை பேரையும் ஒரே ஷாட்ல அடிச்சு துவச்சவன் தான் சோப்ராஜ். சாகடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கான், எல்லாரோட பாஸ்போர்ட் இருக்குல்ல, அதை வழக்கம் போல திருடிட்டு இருக்கான். அந்த பாஸ்போர்ட்ல சேஞ்சஸ்லாம் ஒரு சில விஷயங்கள் பண்ணி அதை அவன் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கான். இவ்வளவு பெரிய ஒரு ஸ்மக்லரா, இந்த அளவுக்கு ஒரு பெரிய கொலைகாரனா இருக்கிற அவருக்கும் திருமண பந்தம்னு ஒன்று தேவைப்படும் பாத்தீங்களா, இதுவும் இருக்கு இந்த லைஃப்ல. சாண்டல் அப்படின்ற ஒரு பெண்மணி கிட்ட ப்ரப்போஸ் பண்றாப்ல. ஆனா போதாத காலம் அவர் ப்ரப்போஸ் பண்ண அன்னைக்கு கொண்டு வந்த கார் இருக்குல்ல, அது திருட்டு காரு. வேற ஒருத்தர் காரை இவர் லவ் வந்துட்டாப்ல. இதுக்கப்புறம் போலீசார் கண்டுபிடிச்சி இவர் இருக்க இடத்த டேஸ்ட் பண்ணியே வந்துட்டாங்க. இவர் லவ் ப்ரப்போஸ் பண்ண அதே இடத்துல வச்சு அவர் கைதும் பண்றாங்க. அன்னைக்கே இதெல்லாம் நடக்குது. கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. எட்டு மாதங்கள் வரைக்கும் சிறைவாசத்தை அனுபவிக்கிறாரு சோப்ராஜ். அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆனதும் அந்த சாண்டலையே இவர் திருமணம் பண்ணிக்கிறாருங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை இந்த பக்கம் சம்பாதிக்கிற காசுலாம் இருக்குல்ல இந்த அண்டர் வேர்ல்டுல, அது எல்லாத்தையும் தன்னோட மனைவிக்காக பயங்கரமா செலவு பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல சோப்ராஜுக்கான எதிரிகள் இருப்பாங்களே, இந்த கிரிமினல்ஸ் பட்டியல், அது பெருசா போய்கிட்டே இருக்கு. இதை உணர்ந்த சாண்டலுக்கு பயம் வந்துருச்சு. எங்க இருந்து இவரு கூட நம்ம தொடர்ந்து டிராவல் பண்ணா நம்ம உயிர் போறது மட்டும் இல்லாம நம்ம குழந்தை உயிரும் போயிரும்னு சொல்லிட்டு அவங்க பயந்துருக்காங்க. எஸ், இந்த கப்பலுக்கு உஷா அப்படின்ற ஒரு பெண் குழந்தை இருக்குங்க. இந்த உஷாவை தூக்கிக்கிட்டு சாண்டல் பிரான்ஸுக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்நாள்ல சோப்ராஜ் அவங்க பார்க்கவே இல்லை. சோப்ராஜோட நெருங்கிய கூட்டாளிகள் இருப்பாங்களே, அவங்க ஒரு தடவை விஷயத்தை பதிவு பண்ணாங்க. ஒரு செய்தியாளர் கேட்பாப்ல, இது போல உங்க ஆள் கொடுமை பண்றாரு, பல பேரை கொலை பண்றாரு, இதெல்லாம் பாவமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த கூட்டாளிகள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சோப்ராஜ் இந்த சமுதாயத்துக்கு செய்யற தொண்டாதான் அந்த கொலைகளை பாப்பாப்லையா. நல்லவங்களை தொடவே மாட்டாரு, ஆனா கெட்டவங்களை பார்த்தா விடவே மாட்டாருன்னு அவங்க பஞ்செல்லாம் பேசினாங்க. கொலை செய்யறதை இந்த அளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா? ஆனா சோப்ராஜ் தரப்புல அதை பண்ணியிருந்தாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த சர்பன்ட் அப்படின்ற சீரிஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு சொன்ன பாத்தீங்களா? என்னப்பா அந்த பேர் சோப்ராஜ்னு வச்சிருக்கலாம், அது என்ன சர்பன்ட்னு வச்சிருக்காங்க அப்படின்ற கேள்வி உங்க மனசுல ரைஸ் ஆகும். அதுக்கான பதில் எப்ப கொடுக்குறேன். இந்த சர்பன்ட் அப்படின்னா நம்ம பாம்பை எடுத்துக்கலாமே. சிறையில இருந்து எஸ்கேப் ஆகுறதுல சோப்ராஜ் அடிச்சுக்க முடியாதாங்க. உலகத்தோட எவ்வளவு பெரிய சிறைச்சாலையா இருந்தாலும் சரி, உச்சக்கட்ட பாதுகாப்பு இருக்கிற சிறைச்சாலையா இருந்தாலும் சரி, சோப்ராஜ் அடைச்சு வைக்கவே முடியாது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஆப்கானிஸ்தான், கிரீஸ், ஈரான், இந்தியா உட்பட பல நாடுகளோட பெரிய பெரிய சிறைகள்ல இருந்து தப்பிச்சவர் தான் இந்த சோப்ராஜ். நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஒன்ல அந்த ஒரு விஷயம் நடந்திருந்துச்சு. நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல திரும்ப ஒரு கைது பண்ணப்பட்டாப்ல. முதல்ல எஸ்கேப் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் திரும்ப கைது பண்ணப்பட்டு இங்க பல ஆண்டுகள் சிறையில இருந்தாரு. ஒரு தரமான சம்பவத்தை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாலேயே உச்சகட்ட பாதுகாப்பு இருக்கிற ஒரு சிறைன்னு பாத்தீங்கன்னா திகாரை சொல்லுவோம். அப்பேற்பட்ட திகார் சிறையில இருபத்தி ஓரு ஆண்டுகள் இருந்தவர் தான் சோப்ராஜ். இதை சார்ந்து எஸ்கேப்லாம் இருந்தாப்ல, அந்த கதையும் சொல்றேன். திகார் சிறைக்குள்ள இருக்கிறப்ப என்ன இருக்குன்னா, அங்க இருக்கிற அதிகாரிகளை கைக்குள்ள போட்டு இருந்திருக்காப்ல. தனக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு ஒரு பர்த்டே பார்ட்டியை அரேஞ்ச் பண்றாருங்க. சிறைச்சாலைக்குள்ள நடக்குது இதெல்லாம். அங்க பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக இந்த திராட்சை பிஸ்கட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்துலயுமே இந்த ஸ்லீப்பிங் பில்ஸ் இருக்குல்ல, அதை இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஃபுல்லா இன்ஜெக்ட் பண்ணி எல்லா கார்ட்ஸுக்கும் பிரிசனர்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான், சாப்பிட்டதும் எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோப்ராஜ் உட்பட நாலு பேர் எஸ்கேப் ஆனாங்க. இது மாதிரி யாராச்சும் யோசிக்க வச்சு முடியுமா? ஆனா எக்ஸிக்யூட்டிவ் பண்ண மனுஷன் இது. இந்த உலகத்தோட விலை உயர்ந்த கற்கள் இருக்குல்ல, இந்த வைர கற்கள், அது மாதிரி நிறைய கற்கள், ரத்தனங்கள்லாம், இதை பத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜ் இருக்கிற ஒரு பர்சன் தான் சோப்ராஜ். எந்த கல் எந்த விலைக்கு எப்பப்போ போகும், எங்க எந்த கல் கிடைக்கும்னு இன்ச் பை இன்ச்சா தெரிஞ்சு வச்சிருந்தாரு. அண்ட் சைக்காலஜில ஜித்துங்க. ஒருத்தர் கிட்ட தான் எதை எதிர்பார்க்கிறனோ அதை அவர் பெற்றுக்கிறதுக்காக எந்தெந்த வார்த்தைகள்லாம் போடணுமோ இதெல்லாம் போட்டு பேசுவார். கரெக்டா ஆப்போசிட்டா இருக்கிறவனோட பாடி லாங்குவேஜை உணர்ந்து தான் பிஹேவ் பண்ணுவார். இப்பேற்பட்ட விஷயங்களையும் கரைச்சி குடிச்சவர் தான் சோப்ராஜ். இது மட்டுமா, பல மொழிகளை சரளமா பேச வல்லவர். அதாவது இன்னொரு நாட்டுக்கு அவர் போறார் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு டர்க்கிக்கே போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்க ரீஜனல் லாங்குவேஜை அங்க பல வருஷமா பல தலைமுறையா இருக்கிற மக்கள் பேசினா எந்த ஆக்சென்ட்ல பேசுவாங்களோ அதே ஆக்சென்ட்ல பேசுவாப்லையா. இவ்வளவு திறமைகள் இந்த ஒரே ஒரு நபருக்குள்ள மட்டுமே இருந்திருக்கு. இந்த வைர கற்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதை முடிஞ்ச அளவுக்கு இவரை ஜெயில பிடிச்சி போடுறாங்க பாருங்க, அந்த நேரத்துல எடுத்துட்டு போக முயற்சி பண்ணுவாராம். ஏன்னா அதுல ரெண்டு கல்லை கொடுத்தாலே போதுமா, அங்க இருக்க கார்ட்ஸ் கிட்ட வாழ்நாள் முழுக்கும் இவருக்காக சேவகம் பண்ண அவ்வளவு தயாரா இருப்பாங்களாம். ஸோ அவங்கள வச்சுதான் இவர் இருந்த செல்லுக்குள்ள டிவி வரைக்கும் கொண்டு வந்து வச்சு பாத்துக்கிட்டு இருந்தாராம். இந்த தகவலும் இருக்கு. சோப்ராஜ் சொன்ன ஒரு விஷயம் அந்த டைம்ல பயங்கர பரபரப்பா பேசப்பட்டுச்சுங்க. நான் அதையும் இங்க பதிவு பண்றேன். இவருக்காக ஸ்னேகா ஸ்னேகர் அப்படின்ற ஒரு வக்கீல் ஃபுல்லா இவங்களுக்கான எல்லா உதவியும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கடி இவரை போய் பார்த்து பேசுறது, சட்ட ரீதியான விஷயங்களை இவர்கிட்ட சொல்றது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட ஸ்னேகாவோடு தான் உறவுல இருக்கிறதா சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி விட்டார். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அது உண்மையே இல்லைன்னு இவங்க சொல்லி மறுக்க, என்னப்பா உதவி பண்ண வந்த லாயரே இப்படி நீ கரும்புள்ளி செம்புள்ளி குத்துறன்னு இவர் ஒரு பக்கம் பல பேருமே பேச விஷயம் ரொம்ப பெருசா போய்கிட்டு இருந்துச்சுங்க. எங்க இதெல்லாம் இவர் திகார் ஜெயில இருக்கிறப்ப நடந்துட்டு இருந்த கூத்து இதெல்லாமே. அதுக்கப்புறமா ரெண்டு தரப்புலயே மறுத்துட்டாங்க. இல்ல இல்ல இது போல இந்த ஜெயில இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக ஒரு பிளானை போட்டுட்டு இருந்தாரு. அந்த பிளான் போடுறப்ப இமேஜின் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்ப இந்த லாயர் அவருக்கு உதவுற மாதிரியும் அவங்க அஃபேர்ல இவர் கூட இருக்கிற மாதிரி அவர் கற்பனை பண்ணிட்டாரு. அதை தான் ஒரு ஓப்பனா சொல்லிட்டார் அப்படின்ட்டு இது ஒரு இல்யூஷன் ஸ்டேட்மெண்ட்னு அந்த விவகாரத்தை அப்படியே முடிச்சிட்டாங்க. இவர் இந்தியால திகார் ஜெயில இருந்து அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆயிட்டாப்ல. அதுக்கப்புறம் திரும்ப பிரான்ஸுக்கே போறாரு. ஆனா அங்கிருந்து அவர் கிளம்புறப்ப நேபாளத்துல ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் அவர் கைது பண்ணப்படுறாரு. இருபது ஆண்டுகள் வரைக்கும் ஆயுள் தண்டனை இவருக்கு விதிக்கப்படுது. ஆக்சுவலா நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் தண்டனை இருபது வருஷங்கள். என்னென்ன குற்றச்சாட்டுகள்னு பார்த்தீங்கன்னா, போலி பாஸ்போர்ட்டுங்க. இந்த திருட்டு பாஸ்போர்ட்டா அப்படியே போலி பாஸ்போர்ட்டா மாத்தி பல நாடுகளுக்கு போயிட்டு இருந்தார்ல, அந்த குற்றச்சாட்டு ஒண்ணு. அண்ட் ரெண்டு கொலைகள் பண்ணாருன்னு சொல்லிட்டு இன்னொரு குற்றச்சாட்டு. அந்த ரெண்டு பேர் யார் யாருன்னா, ஒரு கனேடிய நபர், இன்னொருத்தவங்க அமெரிக்க பெண்மணி. இந்த ரெண்டு பேரும் கொலை பண்ணது இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. அந்த கேஸ்ல தான் பிடிச்சவரை ஆயுள் தண்டனைன்னு சொல்லிட்டு ஜெயிலில் அடைச்சாங்க. ஆனா ஜெயில சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்ன வசதின்றீங்க. ஃபோம் பில்லோ, இந்த தலையணை இருக்கே ஃபுல்லா ஃபோமு, குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டர், இந்த சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நேபாள தலைநகர் காத்மண்டுல ஒரு பிரபலமான ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்கிருந்து வர்ற உணவுகளை மட்டும்தான் இவர் சாப்பிடுவாரு. எங்க ஜெயிலுக்குள்ள இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இவ்வளோ வசதிகள் இவருக்கு செஞ்சு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சிறை தண்டனை பூர்த்தி அடைஞ்சிருச்சுங்க. இந்த வாட்டி எஸ்கேப் ஆகலாம் ட்ரை பண்ணல. அப்ப ஆயுள் தண்டனை கொடுத்தாங்களா, அப்படியே ஜெயில் உள்ளே இருந்துட்டாப்புல. இப்ப என்ன அப்டேட் இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட வயதையும் உடல் நலனையும் நன்னடத்தையும் கருத்தில் கொண்டு நீதிமன்றம் அவரை முன்கூட்டியே விடுதலை பண்ணிட்டாங்க. எஸ், உலக சீரியல் கில்லர்ஸோட அப்பா இப்ப விடுதலை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அவரோட தண்டனை காலம். ஆனா அதுக்குள்ளவே விடுதலை. வெளியே வந்திருக்காப்புல. இதுக்கப்புறம் ஏதாவது சித்து வேலை பண்ணுவாரா, இல்ல இருக்கிற கொஞ்ச நாட்களாவது மகிழ்ச்சியா நல்ல முறையில வாழ்ந்துட்டு போலான்னு நினைப்பாரா? இறைவனுக்கு தான் வெளிச்சம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.